Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்வீட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். கேரட் அல்வா. சிம்பிளான ஈஸியான ஸ்டெப்பில் ரொம்ப குயிக்காக 10 நிமிஷத்தில் இந்த அல்வாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேரட் அல்வா ரெசிபியை ஒரு ஃப்ரெண்ட் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு காட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த கேரட் அல்வாவை செஞ்சுருக்கேன். இந்த அல்வா ரெசிபியை பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் DM Rainbows Kitchen subscribe பண்ணிக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அல்வாவுக்கு அதிக அளவில் நெய் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பாதாம் திராட்சை சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். பாதாமும் திராட்சையும் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் 100 கிராம் அளவு கேரட்டை நல்லா தோல் சீவிட்டு இது போல் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க கேரட் நெய்லேயே நல்லா வதங்கி வர வரைக்கும் இது போல் 5 நிமிஷம் கைவிடாமல் கலந்து விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்சு பால் சேர்த்துக்கோங்க. பாலுக்கு பதிலாக தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா சுட வச்சுட்டு சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் கேரட் அல்வா நல்லா டேஸ்டியாக நமக்கு கிடைக்கும். பால் சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதிச்சு கேரட் இந்த அளவுக்கு பாதி வெந்து வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பால் பவுடர் சேர்த்து செஞ்சிங்கன்னா கடைகளில் கிடைக்கிறது போலவே ரிச் டேஸ்ட் ஒன்று நமக்கு கிடைக்கும். இது கூடவே 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பால் பவுடர் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விடுங்க. வாசனைக்காக 2 ஏலக்காவை இது போல் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு இது போல் இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வெந்து வந்திருக்கும். நாம் சேர்த்துருக்க பாலும் நல்லா ஃபுல்லாக வற்றி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க பாதாம் திராட்சையை சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் 1/4 ஸ்பூன் ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டான ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியான இந்த கேரட் அல்வாவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சுவையான கேரட் அல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.